இந்த பூ, இந்த பூ இந்த தெரிஞ்சுங்களா? இதான் இதுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
விஜய் அண்ணாவுடைய மகன் கூட இந்த கெருடாவில் இந்த இல்வாரை இடத்தை வந்து பார்வையிட்டிருந்தாரு.
அயல் சூழல் சார்ந்த சம்பந்தப்பட்ட மக்களுக்கு தான் பெருமை. இது அரசும் கவனம் செலுத்தணும், ஊர் மக்களும் கவனம் செலுத்தினா இது கொஞ்சம் பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருக்கும். இந்த மாதிரி இல்லை.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்வார பகுதியில் நிற்கிறோம். இல்வார பகுதி என்றால் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க. நிச்சயமாக ஒரு கடந்த ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசும் பொருளாக அமைய பெற்ற ஒரு இடம் சாவகச்சேரி பிரதேசத்தில். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கெருடாவில் தாண்டிங்கன்னு சொன்னால் இல்வாரை இருக்குது. இங்கே வந்து டிக்டாக்கு வேறு வேறு பொழுதுபோக்கு தளங்களுக்காக ஷூட்டிங் எடுக்கிறக்காக இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு இடம் இந்த இல்வாரை இடம்னு சொல்லி பொழுதுபோக்கு தளமாகவே மாறின ஒரு இடம். தற்போது எப்படி இருக்கு இந்த இல்வாரை பொழுதுபோக்கு தலம்னு சொல்லி தான் பார்க்க வந்திருக்கேன். நிச்சயமாக நடிகர் விஜய் அண்ணாவுடைய மகன் கூட இந்த கெருடாவில் இந்த இல்வாரை இடத்தை வந்து பார்வையிட்டிருந்தார். அந்த நேரம் ஒரு நினைக்கிறேன் கடந்த ஆண்டு நினைக்கிறேன் பார்வையிட்டிருந்தார். தன்னுடைய என்ன சொல்றது திரைப்படத்துக்கு ஒரு காட்சி அமைப்புக்காக இந்த இடத்தை தேர்வு செய்யறதுக்காக. அப்படி மிக பெரிய அளவில் வந்து பேசப்பட்ட ஒரு இடம் இல்வாரை. இது வந்து சாவகச்சேரி பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விடயம். ஆனால் தற்போது வந்து ஒரு கவனிப்பு இல்லாமல் விடப்பட்டிருப்பது மிகவும் ஒரு மனவேதனை அளிக்குது. நிச்சயமாக ஏகப்பட்ட பேரால் பேசப்பட்ட இடம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து அண்ணா நீங்கள் இல்வாரையோருக்கு அடுத்து போட முடியுமா, இல்வாரையுடைய தற்போதைய நிலை என்னன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்டதுக்கு நாங்கள் தான் இந்த வீடியோ பதிவை செய்கிறோம். கட்டாயமாக இல்வாரை இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் இல்வாரைன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரியிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது தபால் கந்தோர் வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் கெருடாவில் இருக்குது. கெருடாவில் இந்த கிராமத்தை தாண்டினா இல்வாரை. உங்களை எல்லாருக்கும் தெரியும், ஏகப்பட்ட என்ன சொல்கிறது விரும்பிகளால் விரும்பப்பட்ட ஒரு இடம். விஜய் அண்ணாவுடைய மகன் கூட இந்த இடத்த வந்து பார்த்து என்ன சொல்கிறது தன்னுடைய படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக இடம் தேர்வு செய்திருந்தார். அப்படி ஒரு பட்ட இடத்த வந்து இப்படி ஒரு கவனை இனமாக வந்து விடப்பட்டிருப்பது மிகவும் வேதனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் உண்மையாகவே இது ஒரு டூரிஸ்டாக அந்த ஏகப்பட்ட பேர் டூரிஸ்டாக வந்து கொஞ்ச காலம் வந்து டிக்டாக்ல எல்லாம் வந்து மிகவும் ஃபேமஸாக பேசப்பட்ட ஒரு இடம். பாருங்கள், இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்கள். இது வந்து எங்களுடைய நகரசபையோ பிரதேச சபையோ இது கவனம் செலுத்தி இதை வந்து புனரமைச்சு என்ன சொல்கிறது, பொழுதுபோக்கு இடமாக பொது இடமாக மாற்றும் பொழுது வந்து உண்மையாகவே வேறு வேறு இடத்தை சேர்ந்தவர்கள் வரும் பொழுது வந்து எங்களுடைய கிராமம் எங்களுடைய நகரம் வந்து உலக அளவில் வந்து என்ன வெளிச்சம் பெறுமென்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையாகவே இது மிகப்பெரிய அளவில் வந்து ஏகப்பட்ட பேரால் வந்து பேசப்பட்ட ஒரு இல்வார இடம் வந்து இப்போ இப்படி இருக்கின்றது உண்மையாகவே மனவேதனை அளிக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து உங்களுக்கு தெரியும், டிக்டாக்கள் ஷூட்டிங் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் ஒரு கொஞ்ச காலமாக வந்து இந்த இடம் வந்து மிக பிரபலியமாக பேசப்பட்ட என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட பேர் வந்து விரும்பி பார்த்த ஒரு இடம். இப்போ வந்து என்ன சொல்கிறது, யாருமே கவனிக்காத அளவுக்கு விடப்பட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது வந்து ஒரு வேதனையை பற்றி நிச்சயமாக இல்வார தொடர்பாக ஒரு பதிவு செய்யுங்க பதிவு செய்யுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கேட்டதுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ பதிவு செய்யப்படுது. இது வந்து இல்வாரை நாங்களும் உங்களுக்கு தெரியும், டிக்டாக் வழியே ஏகப்பட்ட வீடியோக்கள் பார்த்துருக்கோம். சோசியல் மீடியா முழுக்க இது ஒரு கலக்கின இடம், ஃபேமஸான இடம். நடிகர் விஜய் அண்ணாவுடைய மகன் கூட இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போயிருந்தார். தனக்கு தன்னுடைய படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் அமையுமோ என்று சொல்லி பார்த்துருந்தார். நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு இடம் இந்திய அளவிலே மட்டுமில்லை உலக அளவிலே பேசப்பட்ட ஒரு இடம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாமே முந்தி அப்படி இருக்க இல்லை, ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு பொழுதுபோக்காக இந்த இடத்துல வந்து ஃபோட்டோக்கள் ஷூட்டுகள் நடத்திட்டு போன இடம் வந்து இப்போ இவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது உண்மையாகவே ஒரு மனவேதனை தான் இருக்குது.
ஏகப்பட்ட பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து கதைக்கும் பொழுது வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இந்த இல்வாரை எடுத்து போடுங்க தம்பி, எப்படி இருக்குது இல்வாரை உங்களுக்கு தெரியுமான்லாம் கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க முதல் இது வந்து மிக பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு இடம். அப்போ அப்படி கேட்குற இடம் வந்து இப்போ இப்படி இருக்கின்றது. இதெல்லாம் நகரசபை பிரதேச வந்து கவனம் செலுத்தி இதை வந்து ஒரு புனரமைப்பு செய்தால், ஒரு கவனம் செலுத்தும் பட்சத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு பொழுதுபோக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான். ஒரு பொழுதுபோக்காக வந்து நின்று போகக்கூடிய ஒரு இடம் தான் இது. நிச்சயமாக ஒரு அழகான இடம். பாருங்கள், அப்படியே ஒரு குளிர்மையான ஒரு பிரதேசம். அப்படியே வயல்வெளி, அப்படியே போய்க்கொண்டே இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அப்படியே போய்க்கொண்டிருக்கு. இந்த வாய்க்கால் அப்படியே போய்க்கொண்டிருக்கு. இது வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலியமாக பேசப்பட்டிருக்குன்னு சொல்லி நினைக்கும் பொழுது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுவும் சாவகச்சேரி பிரதேச சபையில் இருக்குது, நகரசபைக்கு உட்பட்டு இருக்கின்றது நினைச்சு இன்னுமே சந்தோஷம். ஆனால் இப்போ அதுக்கான என்ன சொல்கிறது, திடீரென்று கிடைச்ச வரவேற்பு, டிக்டாக்கில் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ ட்ரெண்டிங் ஆகும் பொழுது கிடைச்ச வரவேற்பு இப்போ இல்லை, யாருமே அதை கண்டுக்காமல் விட்டுருக்காங்க. உண்மையாகவே இவ்வாறான இடங்களை வந்து அரசு கவனம் செலுத்தினா எங்களுடைய பிரதேசத்துக்கும் எங்களுடைய ஊருக்கும் பெருமை. ஏன்னு சொன்னால் வெளி வெளி இடங்கள்லேருந்து இங்கே வந்து பார்க்கும் பொழுது வந்து இந்த இடத்துல இப்படி இருக்கா, இது இயற்கையாக சொல்லப்படும், இயற்கையாக என்ன சொல்லுவாங்க, செயற்கையாக செய்யப்படாத ஒரு இடம் தானே. இயற்கையாக உருவாகினது, இயற்கையாக உருவாகினதை வந்து நாங்கள் பேணி பாதுகாக்கும் பொழுது வந்து நிச்சயமாக அது எங்களுடைய அயல் சூழல் சார்ந்த சம்மந்தப்பட்ட மக்களுக்கு தான் பெருமை. இது அரசும் கவனம் செலுத்தணும், ஊர் மக்களும் கவனம் செலுத்தினா இது கொஞ்சம் பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே பச்சை பசேரன்னு இருக்குது, அங்காலே அப்படியே வயல்வெளி. யாரும் பட ஷூட்டிங் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். அதான் நடிகர் விஜயுடைய மகன் வந்து இந்த இடத்த பார்த்துருக்காருன்றதை நிச்சயமாக ஒரு பெருமைக்குரிய விடயம்.
இது எல்லாமே பத்தையாக வந்துட்டு பாருங்க. செடியெல்லாம் வளர்ந்து இப்படி ஒரு நிலைக்கு வந்துச்சு. தண்ணி ஏன் இந்த கலரில் இருக்குன்னா ஒரு கருப்பு கலராக இருக்குது பாருங்கள். இலையிலெல்லாம் விழுந்து அப்படியே ஊறி அந்த என்ன சொல்கிறது காஞ்ச இலை நிறத்துக்கே அந்த தண்ணியெல்லாம் மாறிட்டு பாருங்கள். ஒரு பெரும் மழை கொண்டு வந்திருந்தால் தண்ணி ஓட வலிக்கிட்டு அடிச்சுன்னு போயிடும். கூடுதலாக வந்து இது ஒரு துப்புரவு பணியில் ஈடுபடும் பட்சத்தில் வந்து உண்மையாகவே ஒரு சுத்தமான நல்ல நீராக வர வாய்ப்பு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்வாரை குளத்துக்கு போய் கொண்டிருக்கோம். இதுக்கு முதல் பார்த்துட்டு இருப்பீங்க இல்வாரையுடைய என்ன சொல்கிறது இன்னொரு வயல்வெளிக்கு போகிற வாய்க்கால்லாம் நாங்கள் பார்த்து இப்போ வந்து இல்வாரையுடைய குளத்தை பார்க்க போகிறோம். வாங்க.
எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு இந்த கிராமத்துக்குள்ளே வந்து ஒரு குளம் மாதிரி அமையப்பட்டிருக்கு. இதில் ஒன்று அங்காலே ஒன்று இருக்குது. சிறிய சிறிய குளங்கள் மாதிரி பாருங்கள், அழகாக இருக்குல்ல.
இந்த டவர் தெரியுது பாருங்கள். இந்த இடம் வந்து அஞ்சு சந்தின்னு சொல்லுவாங்க. அஞ்சு சந்தி. இப்படி இஞ்சால பார்த்தீங்கன்னா இது கெருடாவிலுக்கு இஞ்சால இருக்கிறது இல்வார குளம்னு சொல்கிறது. இதை தான் இல்வார குளம்னு சொல்கிறது பாருங்கள். பச்சை பசேரண்ட ஊர், அப்படியே செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து சாவகச்சேரி நகர சபைக்கு உட்பட்ட ஒரு இடம். ஒரு அழகான ஊர். இப்போ ஷூட்டிங் யாரும் எடுக்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான். நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. நல்லா சுத்தமாக இருக்குது தண்ணி பாருங்கள். யாரும் என்ன சொல்கிறது, ஷூட்டிங் எதுவும் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குன்னு சட்டப்படி ஒரு இடம். வேறு லெவலில் இருக்குது கிளைமேட். இப்போ நாங்கள் எடுக்கிற டைம் கொஞ்சம் வெயில்ன்றதால் அப்படி இருக்குது. ஒன்று பின்னேரம் இல்லைன்னா காலையில் வந்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பச்சை பசேரன்னு இருக்குது பாருங்கள். இந்த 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 மரம் எதுன்னு சொல்லுங்க பாப்போம். எருக்களம் சொல்லுவாங்க, எருக்களம் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. வன்னிக்கெல்லாம் கூடுதலாக இருக்கும். இதில் ஒரு காய் ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை பிடிச்சி உடைச்சி விட்றது. காய் இல்லை, அதை பிடிச்சி உடைச்சி விடுவோம் தெரியுமா. இதில் இருக்கும் இந்த முள்ளுகள் குத்தினதுகளுக்கு எல்லாத்துக்கும் என்ன சொல்கிறது, விட்டால் இந்த முள் பழுத்து வெளியில் வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா. எங்களோட என்ன சொல்கிறது, வன்னி ஏரியா முழுக்க எருக்கலாம் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இங்கே அடக்கு, இங்கே அடக்கு, இங்கே அடக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் தேடின ஒரு அரிதப்ப இப்போ எல்லாம் இதெல்லாம் இங்கே பாருங்க. இந்த இந்த பூ இந்த பூ இந்த இந்த தெரிஞ்சிருக்கல, இதான் எரிக்கிளம் பூ. எரிக்கிளம் பார்த்தீங்கன்னு சொல்லலாம். முந்தி இதை மரியாதையை கொடுக்குறது கிடையாது. இப்போ இப்படி ஒரு மரம் இருந்தது அடையாளமே இல்லாமல் போய் கொண்டு பாருங்க. இதில் இருக்குது. வன்னியில் நீங்கள் வன்னியில் பார்த்தோம்னு சொன்னால் இது ஏகப்பட்ட இடம் முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்லாம் இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இந்தியாவில் அரிதாக போய் கொண்டிருக்கேன். நகரமயமாக்கல், கட்டிடங்கள் அதிகரித்ததால் வந்து சில முக்கிய தமிழர்களுடைய அடையாளங்கள் சிலது இப்போ காணாமல் போய் கொண்டு இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து எங்களுடைய வன்னி நிலப்பரப்பில், வன்னி நிலப்பரப்புன்னு சொல்லாமல் தெரியல. நிச்சயமாக என்ன சொல்கிறது, வன்னி நிலப்பரப்பு தானே. வன்னி நிலப்பரப்பில் வந்து இதெல்லாமே கொண்டாடப்பட்ட ஒரு பூக்கள் தான். பூக்கள் இந்த செடியே ஒரு முக்கிய ஒரு மருத்துவ குணம் கொண்டது. பாருங்க எப்படி இருக்குன்னு. அரிது அழிஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து எரிக்களம், இந்த எரிக்களம் பாலுகள் தேவைப்படுறாக்கள் வந்து கட்டாயமாக இதுக்கான தேவையண்டா வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது அழியாமல் இருக்கிறதே பெருசு. ஒரு வேண்டுகோள், இந்த வீடியோ பார்க்குற இந்த ஊர் மக்களாக இருந்தால் கூட இந்த குளத்தை வந்து நீங்கள் வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கொள்ளுங்க. இப்படியான இடங்களில் இதுகளை போடாமல், இது உங்களோட கிராமம், உங்களோட ஊர் அழகாக இருக்கும் பொழுது வந்து உங்களோட ஊருக்கு தான் பெருமை. அதன் அடிப்படையில் வந்து இவ்வாறான என்ன சொல்கிறது கழிவுப் பொருட்களை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் போட்டு அதை நகர சபையோ இல்லை பிரதேச சபைக்கு கொடுக்குற மாதிரி செய்யுங்கன்னு சொன்னால் ஒரு அழகிய ஒரு கிராமம், அழகிய ஒரு இடம். இதை வந்து நம்ம வந்து யாருமே குப்பைப்படுத்தக்கூடாது. எல்லாருமே அழகாக இதை பார்த்து பராமரித்தா மட்டும்தான் எங்களுக்கும் அயல் சூழல் நல்லா இருந்தால் எங்களுக்கும் நோய் நொடி வராது. அது மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பொழுதுபோக்கு தளமாக இருக்கும் பொழுது வந்து உங்களுடைய ஊருக்கும் பெருமை, உங்களோட ஊருக்கும் என்ன சொல்கிறது ஒரு மதிப்பாகவும் இருக்கும். கூடுதலாக இவ்வாறான ஒரு குப்பைகளை யாருமே வீசாதுங்க. ஒரு அழகு பொருந்தின இந்த இடம் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு கொஞ்சம் நேரம் நின்றால் கூட இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அடிப்படையில் வந்து யாரையுமே நோடிக்கணுமென்று இல்லை. என்னை பொறுத்த மட்டும் எங்களுடைய அயல் சூழலை வந்து நாங்களே சுத்தமாக வைத்திருக்கணுமென்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதையும் இந்த வீடியோ ஊடாக யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக ஏகப்பட்ட எங்களுடைய உறவுகள் வெளிநாடுகள்லேருந்து கேட்டிருந்தாங்க, இன்னென்ன இடங்கள் எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, பதிவு செய்து போடுங்க உங்களுடைய யூடியூப் சேனல்னு சொல்லி. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு செய்யப்படுது. நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் தார ஆதரவை பொறுத்து மேலும் வேறு வேறு இன்னொரு வீடியோக்களை பதிவு செய்கிறதுக்கு அது ஊக்கமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு, யாரும் எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும். நன்றி, வணக்கம்.